இந்நிகழ்ச்சியில் பேசப்படும் கருத்துக்கள் அனைத்தும் அவர் அவரது தனிப்பட்ட கருத்துக்களாகும். இந்நிகழ்ச்சியும் நிகழ்ச்சி தயாரிப்பு குழுவும் unmai.tv நிர்வாகமும் எவ்வித கருத்துக்களுக்கும் பொறுப்பாகாது.
வணக்கம் மக்களே. சமீபமா கால சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா ரயில்வேல வந்து நம்ம தென்னக ரயில்வே, கிழக்கு, வடக்கு, மத்திய ரயில்வே, அனைத்து ரயில்வேலையும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விபத்துகள் எல்லா மண்டலத்திலையும் ஏதாவது வந்து விபத்துகள் நடக்கிற மாதிரி வந்து டெய்லி ஏதாவது ஒரு நியூஸ்ல நம்ம கேள்விப்படுறோம். இது வந்து ஒரு வருந்தத்தக்க வேண்டிய விஷயம்தான். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு துறை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ரயில்வே தான். கிட்டத்தட்ட அதிக ஊழியர்கள், அதிக பணி, கிட்டத்தட்ட ஆனா அனைத்து டெக்னாலஜியும் உள்ளடக்கிய, அதே மாதிரி இன்னமும் மனிதனோட சக்தியையும் உள்ளடக்கிய ஒரு துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ரயில்வே தான். அப்போ வந்து இதுல வந்து இவ்வளவு பெரிய ரயில்வே வந்து கரெக்டா கட்டமைப்பா இருந்தாலும் ஏதோ ஒரு குறைபாடுகள்ல ஒரு மனித தவறுனால ஒரு விபத்து நடக்கிறப்போ அது மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. அது என்ன, ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் ரயில்கள் இயங்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இயக்கங்கள், எவ்வளவு மனிதர்கள் ஏறி இறங்குறாங்க, எத்தனை அதாவது மிஷினரி குறைபாடுகள், அதாவது தொழில்நுட்ப குறைபாடுகள், அதில் உள்ள இயந்திர குறைபாடுகள், இது எல்லாத்தையும் சரி பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரயில்வேக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. இதுல ஒரு சின்ன மனித தவறு கூட என்ன மிகப்பெரிய விபத்து. ஒரு சின்ன ஒரு கணக்கெடுப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டாயிரம் விபத்துகள் நடந்த மாதிரி சொல்றாங்க, சிறுசு பெருசுமா. அதுல வந்து பாத்தீங்கன்னா மனித தவறுகளால ஒரு சின்ன மனித தவறு, ஒரு டிரான்சாக்சன், அதாவது எப்படின்னா இவரோட புரிதல் வந்து டிரான்சாக்சன், இவரோட மொழியும் அவரோட மொழியும் புரிபடாம சிக்னலை மாத்தி விட்டு ரயில்கள் வந்து நேருக்கு நேரம் மோதின சம்பவங்கள்லாம் ஏற்படுது. இதனால பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தான். அப்போ வந்து இதை வந்து நாட்டுல வந்து ஒரு பொது போக்குவரத்துல முதல் இடமா அங்க வகிக்கிறது வந்து ரயில்வே. அப்ப இதை வந்து முறைப்படுத்தணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சில டிப்ஸ் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி ரயில்வே வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா, ரயில்வே வந்து முறைப்படியா அந்த அந்த மிஷினரி, அந்த பெட்டி, அந்த இன்ஜின் எல்லாம் முறையா வந்து பராமரிக்கணும். பாதுகாப்பு இது விதிகளை புறக்கணிக்கிறாங்க. பாதுகாப்பு அதாவது என்ன மாதிரி பாதுகாப்பு இது, அது நம்ம ரெகுலரா ஓட்டுறதானப்பா அப்படின்னு சொல்லி ரயில்வே இன்ஜின் டிரைவர்ல இருந்து உள்ள இருக்க ஊழியர்கள் வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பாதுகாப்பு குறைபாடுகளை புறக்கணிக்கிறது, விதிமுறைகளை புறக்கணிக்கிறது. ரயில்வே ஊழியர்களோட சோர்வு, அதாவது பாத்தீங்கன்னா அளவு கடந்த மாதிரி வேலை, அந்த அலுப்பு, இந்த மாதிரி வந்து தூக்கமின்மை, இந்த மாதிரி வந்து மன அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ரயில்வே இன்ஜின் டிரைவரா இருக்கட்டும், கேட் கீப்பரா இருக்கட்டும், அதுல உள்ளவங்க சிக்னலோட ஏதோ குறைபாடுகள் இருக்கிறது விபத்துகளுக்கு காரணமாகுது. மனித பிழைவுகள் வந்து சரியான சமிக்கை, அதாவது தவறான சமிக்கை. எப்படி சொல்றோம்னா பச்சைக்கு வந்து ரெட் கலரை காமிக்கிறது, இல்லைன்னா சிக்னலை நிப்பாட்டி வைக்கிறது, இல்லைன்னா ஏதோ ஒரு டெக்னாலஜி இப்ப வந்து சிக்னலை போட்டுவிட்டு ஆணுக்கு பதிலாக ஆப்ல போட்டு வச்சிடுறது. அப்போ வந்து அங்க ஒரு பத்து நிமிஷம் சரி சிக்னல் கிடைக்குன்னு சொல்லி இவன் இந்த வண்டியை நிப்பாட்டி வைக்கிறப்ப இன்னொரு வண்டி கிராஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து வந்து சிக்னல் தோல்விகள் வந்து நிறைய வர்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப வந்து சிக்னலோட தோல்விகள் எதனால வருது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து டெக்னாலஜி, அதாவது டெக்னாலஜி அதிகமா வளர்றதும் சில சமயம் தவறாயிருது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வளையத்தை கொண்டு போவாங்க முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த வளையத்தை கொடுத்துட்டு அடுத்த ஊர்ல போறப்ப இன்னொரு வளையத்தை எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி இருக்க காலகட்டத்துல கூட எந்த வித விபத்து இல்லை. ஆனா இப்போ வந்து கம்யூனிகேஷன் நிறைய வந்தக்கப்புறம் விபத்துகள் நடக்குது. இதை வந்து முறையா வந்து ஊழியர்களுக்கு போதிய பயிற்சி கொடுக்கணும், சரியான முறையில எப்படி இயக்கணும்ன்ற விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து வேலை பளுவை வந்து குறைக்கிறப்ப இந்த விஷயம் பூரா, ஏன்னா மிஷினரியும் ஆஹ் இந்த மாதிரி நெட்டும் எல்லாமே வந்து மனித மூளையோட ஒன்றி செய்யக்கூடிய வேலையா இருக்கிறனால இதை வந்து ரயில்வே நிர்வாகம் கொஞ்சம் முறையா பயன்பட்டு அந்த விபத்துகளை குறைச்சிடலாம். சிக்னலோட திட்டங்கள், பாலம் சீரமைப்பு, தொழில்நுட்பத்துல வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் ஏதாவது கொண்டு வர்றது, ஏர் பிரேக் சிஸ்டம், வேக கட்டுப்பாட்டு கருவியை வந்து முறையா ச பயன்படுத்த வைக்கிறது. அதே மாதிரி வந்து தானியங்கி சிஸ்டம், சென்சார் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து ஏதாவது இடத்துல புகை வருது, இல்ல ஏதாவது இடத்துல ட்ரெயின் நிக்குது, இல்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குண்டா கண்டிப்பா சென்சாரை வச்சு இது பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல வந்து கேட்ட இது பண்ணலாம். இப்படி எல்லாம் பண்றப்ப விபத்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தாண்டி நாட்டை சீரழிக்கக்கூடிய சில கபோதிகள், புரியுதா, நாட்டை துண்டாட கபோதிகளை ரோட்ல கல்லை போட்டு போட்டுறேன், இல்லைன்னா ஏதாவது தண்டவாளத்தை அறுத்து வச்சுட்டு போடுறது, இல்ல வந்து எதையோ ஒன்ன பண்ணி விட்டு விபத்துகளை ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நம்ம கண்ணுக்கு தெரியிற விஷயங்கள் தான் இது தெரியுது. அந்த மாதிரி ஏதோ தண்டவாளத்தை அறுத்து கட் பண்ணி போறப்ப எவ்வளவோ இருட்டான பகுதி இருக்கு, அவன் தண்டவாளத்தை கரெக்ட் கரெக்ட்னு அறுத்து போட்டு ஓடிடுறேன். அப்ப என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு பாறையை தூக்கி வச்சுட்டு போயிடுறேன், ரெண்டு மாடெல்லாம் கையை காலை கட்டி போட்டு மாடை உள்ள தூக்கி போட்டு போயிடுறாங்க. இது போல வன விலங்குகள் யானையெல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல கிராஸ் ஆகுது. அப்ப இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு குறைபாடுகள் இருக்கு, நாட்டை துண்டாடக்கூடிய விஷய சக்திகள் இருக்கு. அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், மிருகங்கள் உள்ள வந்தனால ரயில்வே கவுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு என்ன பண்றோம், தன்னார்வலர்களா ஒரு பிரச்சனையை உருவாக்குறோம். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு பொதுமக்களோட சேர்ந்து ரயில்வே துறையும் மத்திய அரசும் மாநில அரசுகளும் பொதுமக்களும் சேர்ந்தா மட்டுமே தான் இந்த விபத்தில்லா ஒரு பயணத்தை உருவாக்க முடியும். அதுக்கு வந்து பக்தர்கள், அதாவது பயணிகளாகிய உங்களோட ஒத்துழைப்பும் வேணும் அப்படின்னு சொல்லி எப்படி வேணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அன்ரிசர்வ் பெட்டியில அளவுக்கு அதிகமா ஏறி போறது, அதே மாதிரி வந்து கூட்டத்தை வந்து கட்டுக்கடங்காம ஏத்தி உள்ள உள்ள தள்ளி நம்மளா ஏறிக்கிறது, ஆஹ் அதாவது லோடு இருக்கு பாத்தீங்களா, நம்ம வந்து கூட்ஸ் ட்ரெயின் அதுல ஏறி பயணம் பண்றது, எதிர்பாராத நேரங்கள்ல வந்து அந்த ரயில்வேயோட அந்த ட்ராக்கை பிடிச்சி இழுத்து அவசர கால அந்த சங்கிலியை பிடிச்சி இழுத்துட்டு இடையில இறங்கி ஓடுறது, அதுல செயின் ராபரி, அதுக்குள்ள வந்து அது எப்படின்னா கொள்ளையடிக்கிற டீம் உள்ள இறங்கிடுறாங்க பல இடங்கள்ல. சதர்ன் ரயில்வேல, தென்னக ரயில்வேல தான் பெரும்பாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரிசர்வ் பெட்டிகள்ல போய் வந்து இந்த அன்ரிசர்வ் பேட்டரி பூரா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு சண்டை போடுறது, ஒரு இடத்துலலாம் ரயில்வே சக்கரவே பிடிச்சி தள்ளி விட்ட சம்பவம் நடந்திருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து மனித தவறுகளா, அதாவது பயணிகளோட தவறும் அதுல இருக்கிறனால வந்து மிகப்பெரிய இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. வருங்காலங்கள்ல இதெல்லாம் சரியாகும்னு நினைச்ச இந்த மாதிரி பொதுமக்களும் ஒத்துழைப்பு தந்தாதான் இப்ப ரயில்வே துறை வந்து பாதுகாப்பா இயங்கும்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டு, சமீபத்துல அதாவது நம்ம ரயில்வே இணையமைச்சர் ரயில்வே அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஒரிசால வந்து பாத்தீங்கன்னா ஜூலை மாசத்துல ஒரு செக்கிங் பண்ணாங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா கவச் அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டம், அந்த செக்கிங்கோட சிஸ்டத்தோட பேரு, அதாவது ஏர் பிரேக், பவர் பிரேக். ரெண்டு ட்ரெயினை ஏருக்கு நேருக்கு நேரம் இங்கிட்டு ஒரு இன்ஜின் இங்கிட்டு ஒரு இன்ஜின் இவங்க உட்காந்து நேருக்கு நேரா போய் பவர் பிரேக்கை பிடிச்சி செக் பண்ணி பார்த்தாங்க. அது ரொம்ப வந்து பயனுள்ள சக்சஸா இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி வந்து இந்த பதிமூணாயிரம் ரயில்கள்லையும் அடுத்தடுத்து இந்த மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்து ரயில்வே விபத்துகள் நேருக்கு நேரம் ரயில் ட்ரெயினே வந்தாலும் அந்த சென்சார் மூலியமா வந்து கட் பண்ணி அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே நின்றும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சென்சார் வந்து கட் பண்ணி அந்த ரயில்வே இன்ஜினை இந்த ரயில்வே இன்ஜினையும் அந்த ரயில்வே இன்ஜினையும் நிப்பாட்டி வச்சிரும். அந்த மாதிரி சிஸ்டத்தை வந்து நம்ம மத்திய அரசு வந்து சிறப்பா செயல்படுத்தி கொண்டு வர போறாங்க. எல்லா ரயில்வேலயும் அது வந்துடும். அதாவது இந்திய ரயில்வே அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ, அதாவது பாரம்பரிய டார்ஜிலிங்ல வந்து ஒரு ரயில் ஓடுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஊட்டியில உத உதகையில ஒரு இது இது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிக பழமையான போக்குவரத்து. அதுக்கப்புறம் வந்து இப்படி வந்து பல்வேறு சிறப்புகள் இருந்தாலும், ஏன்னா ரயில்வேல வந்து இந்த சிறப்புகளையும் நம்ம சொல்லி ஆகணும்ல. யுனெஸ்கோவால பாராட்டப்பட்ட ரயில் இன்னும் நம்ம இந்திய ரயில்வேல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆகவே வந்து இன்னும் ரயில்வே பயன், அதாவது மக்கள் பயன்பாட்டுக்கு உதகை ரயில் வந்து இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கு, சுற்றுலாவா இருக்கு. அதனால வந்து பல சிறப்பு அம்சங்கள் இருக்கக்கூடிய இந்த இந்திய ரயில்வே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்க இப்ப ரயில்வே துறைக்கும் மத்திய அரசுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இந்த நம்ம ரயில்வே பயணியா நம்ம என்ன செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். அதை பூராத்தையும் பயன்படுத்தி இந்த ரயில்வே நம்ம ரயில்வே நம்மளோட அரசாங்கத்தோட நம்மளோட பொருளை அதை பயன்பாட்டு அதை சரியான முறையில பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.